அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லா புகழும் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா ஒருவனுக்கே. இன்ஷா அல்லாஹ் நாம் இன்னைக்கு எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, அரஃபா என்றால் என்ன, அரஃபா நோன்பின் சிறப்புகளை பற்றி இன்ஷா அல்லாஹ் நம்ம இன்னைக்கு பார்க்கலாம். அரஃபா என்றால் துல்ஹஜ் மாதம் பிறை 9 அன்னைக்கு வைக்கக்கூடிய நோன்பின் பெயர் தான் அரஃபா நோன்பு எனப்படும். அது மட்டும் இல்லாமல் ஹஜ் செய்வதற்காக ஹாஜிகள் மக்காவில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய மைதானம், அதாவது அரஃபான்ற ஒரு மிகப்பெரிய மைதானத்தில் ஒன்று கூடக்கூடிய நாள் தான் துல்ஹஜ் மாதம் பிறை 9. அன்னைக்கு அவங்க ஒன்று கூடும்போது நம்ம இங்கே ஒரு நோன்பு வைக்கணும். அந்த நோன்பின் பெயர் தான் அரஃபா நோன்பு எனப்படும். அது மட்டும் இல்லாமல் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அரஃபா நோன்புக்கு அதிகமான சிறப்புகளையும் அதிகமான நன்மையும் கொடுத்துருக்கான். சுபஹானல்லாஹ். அதில் ஃபர்ஸ்ட் என்ன அப்படின்னா, அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா முதல் வானத்திற்கு அரஃபா நாள் அன்று கீழே இறங்கி வருவான். அப்போ அங்கே வரும்போது அங்கே இருக்கிற அதிகமான மக்கள் நரகத்திலிருந்து விடுதலை செய்யக்கூடியவனாக இருக்கானா. சுபஹானல்லாஹ். செகண்ட் ஒன் என்ன அப்படின்னா, துவாக்கல்லே சிறந்த நாள், அதாவது எந்த நாள் துவா கேட்குறத சிறந்த நாள் அப்படின்னா அரஃபா நாள் தானா. அரஃபா நாள் அன்னைக்கு நம்ம துவா செஞ்சோம் அப்படின்னா அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நம்மளோட துவா எல்லாத்தையுமே கபுலாக்கக்கூடியவனாக இருக்கானா, அதாவது எல்லாத்தையுமே ஏற்றுக்கொள்ளக்கூடியவனாக இருக்கானா. சுபஹானல்லாஹ். தேர்ட் ஒன் என்ன அப்படின்னா, யார் ஒருவர் அரஃபா நோன்பு நோட்கின்றாரோ அவருக்கு ஒரு வருட முந்திய பாவமும் ஒரு வருட பிந்திய பாவமும் அல்லாஹ் மன்னிக்கக்கூடியவனாக இருக்கானா. சுபஹானல்லாஹ். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் இந்த அரஃபா நோன்பு வைக்கக்கூடிய பாக்கியத்தை இந்த உலகத்தில் வாழக்கூடிய முக்மினான முஸ்லிம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. ஆமீன்.